அரசர்கள் இரண்டாம் நூல் அதிகாரம் பத்து. ஆகாபின் வழிமரபினர் கொல்லப்படுதல். ஆகாபிற்கு சமாரியாவில் எழுபது மைந்தர்கள் இருந்தார்கள். ஆதலால் யேகூ சமாரியாவின் தலைவர்களுக்கும் இஸ்ரேலின் பெரியோர்களுக்கும் ஆகாபின் மைந்தர்களின் காப்பாளர்களுக்கும் எழுதி அனுப்பிய மடல் இதுவே. இம்மடல் உங்களை வந்தடைந்தவுடன் உங்கள் தலைவரின் மைந்தர்கள் உங்களோடு இருப்பதாலும் தேர்களும் குதிரைகளும் அரண்சூழ் நகரும் படைக்கலன்களும் உங்களிடம் இருப்பதாலும் உங்கள் தலைவரின் மைந்தர்களுள் சிறந்தவனும் தகுதி உடையவனுமான ஒருவனை தேர்ந்தெடுத்து அவனுடைய தந்தையின் அரியணையில் அவனை அமர்த்தி உங்கள் தலைவரின் குடும்பத்தை காப்பாற்ற போராடுங்கள். ஆனால் அவர்கள் மிக மிக அச்சமுற்று அவனை எதிர்த்து நிற்க இரண்டு அரசர்களாலும் முடியவில்லையே. அப்படி இருக்க நாம் எங்ஙனம் எதிர்த்து நிற்கக்கூடும் என்றார்கள். எனவே அரண்மனை மேற்பார்வையாளரும் நகரின் ஆளுநரும் பெரியோர்களும் ஆகாபின் மைந்தர்களின் காப்பாளர்களும் யேகூவிடம் தூதனுப்பி, நாங்கள் உம் அடிமைகள், நீர் கட்டளையிடுவதை எல்லாம் நாங்கள் செய்ய காத்திருக்கிறோம். நாங்கள் யாரையும் அரசராக்கப் போவதில்லை. உமக்கு நலமெனப்படுவதையே செய்வீராக என்று தெரிவித்தார்கள். அவன் மீண்டும் அவர்களுக்கு மற்றொரு மடல் அனுப்பினான். அதில், நீங்கள் என் பக்கம் இருந்து எனக்கு கீழ்ப்படிய தயாராய் இருந்தால் உங்கள் தலைவருடைய மைந்தர்களின் தலைகளை கொய்து நாளை இதே நேரத்தில் என்னிடம் இஸ்ரேலுக்கு கொண்டு வாருங்கள் என்று குறிப்பிட்டிருந்தான். அச்சமயம் அரசனின் மைந்தர் எழுபது பேரும் தங்களை வளர்த்து வந்த நகர பெரியோரோடுதான் இருந்தனர். அம்மடலை அவர்கள் பெற்றுக்கொண்டவுடன் அரசனின் மைந்தர்கள் எழுபது பேரையும் பிடித்து கொன்று அவர்களின் தலைகளை கூடைகளில் வைத்து யேகூவிடம் இஸ்ரேலுக்கு அனுப்பி வைத்தார்கள். தூதன் ஒருவன் அவனிடம் வந்து, அரச மைந்தர்களின் தலைகளை கொண்டு வந்திருக்கின்றனர் என்றான். அதற்கு அவன், நாளை காலை வரை அவற்றை நகரின் நுழைவாயிலில் இரு குவியலாக வையுங்கள் என்று சொன்னான். மறுநாள் பொழுது புலர்ந்ததும் அவன் வெளியே வந்து மக்கள் அனைவரின் முன்னிலையில் நின்று கொண்டு, நீங்கள் குற்றமற்றவர்கள். என் தலைவனுக்கு எதிராய் சூழ்ச்சி செய்து அவனை கொன்றவன் நான்தான். இவர்கள் எல்லாரையும் கொன்றவன் யார் தெரியுமா? ஆகாபின் குடும்பத்திற்கு எதிராக கடவுள் உரைத்த வாக்கில் எதுவும் பொய்க்கவில்லை என்று இப்பொழுது அறிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் ஆண்டவர் தம் அடியான் எலியாவின் மூலம் உரைத்ததை அவரே நிறைவேற்றினார் என்றான். பின்னர் யேகூ இஸ்ரேலில் ஆகாபின் குடும்பத்தில் எஞ்சியிருந்த அனைவரையும், அதாவது அவனை சார்ந்த பெரியோர்கள், உற்ற நண்பர்கள், குருக்கள் யாவரையும் வெட்டி வீழ்த்தினான். அவனை சார்ந்த எவனையும் விட்டு வைக்கவில்லை.
யூதா அரசன் அகசியாவின் உறவினர் அழிதல். பின்பு யேகூ புறப்பட்டு சமாரியாவுக்கு சென்றான். செல்லும் வழியில் அவன் இடையர்களின் ஊரான பெத் ஏக்கத்தை அடைந்தான். அங்கு யேகூ யூதாவின் அரசனான அகசியாவின் உறவினரை சந்தித்து, நீங்கள் யார் என்று கேட்டான். அவர்கள், நாங்கள் அகசியாவின் உறவினர்கள், அரசரின் மைந்தர்களையும் பட்டத்தரசியின் மைந்தர்களையும் நலம் விசாரிக்க வந்துள்ளோம் என்று மறுமொழி கூறினார்கள். அவன், இவர்களை உயிரோடு பிடியுங்கள் என்று கட்டளையிட, அவனுடைய ஆள்கள் அவர்களை பிடித்து பெத் ஏகதில் இருந்த குழியருகே வெட்டி வீழ்த்தினார்கள். அவர்கள் நாற்பத்தி இரண்டு பேர் இருந்தார்கள். அவர்களுள் எவரையும் விட்டு வைக்கவில்லை. ஆகாபின் ஏனைய உறவினர் அழிதல். அவன் அங்கிருந்து புறப்பட்டு போகும்போது தன்னை சந்திக்க வந்து கொண்டிருந்த ரெகபாவின் மகன் யோனதாபை கண்டு அவனுக்கு வாழ்த்துரைத்து, நான் உன்னோடு நட்புறவு கொண்டுள்ளது போல நீயும் என்னோடு நட்புறவு கொண்டுள்ளாயா என்று கேட்டான். அதற்கு யோனதாபு ஆம் என்று பதிலளித்தான். அப்படியானால் கை கொடு என்றான். அவன் கை கொடுக்க யேகூ அவனை தன்னோடு தேரில் ஏற்றி கொண்டான். மேலும் யேகூ அவனை நோக்கி, நீ என்னோடு வந்து ஆண்டவர் மீது நான் கொண்டுள்ள ஆர்வத்தை பார் என்றான். இவ்வாறு அவன் அவனை தன்னோடு தேரில் பயணம் செய்ய செய்தான். அவன் சமாரியாவுக்கு வந்தவுடன் ஆண்டவர் எலியாவுக்கு உரைத்த வாக்கின்படி ஆகாபின் குடும்பத்தவருள் அங்கு எஞ்சியிருந்த அனைவரையும் அழித்தொழித்தான். பாகாலை வழிபட்டோர் அழிதல். பிறகு யேகூ மக்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி அவர்களை நோக்கி, பாகாலுக்கு ஆகாபு சிறிதளவு ஊழியமே செய்தான். யேகூவாகிய நானோ பெரிதளவு ஊழியம் செய்யப் போகிறேன். எனவே பாகாலின் இறைவாக்கினர் அனைவரையும், பாகாலுக்கு ஊழியம் செய்யும் எல்லாரையும், பாகாலின் அர்ச்சகர்கள் அனைவரையும் என்னிடம் அழைத்து வாருங்கள். அவர்களில் ஒருவரும் வர தவறக்கூடாது. ஏனெனில் நான் பாகாலுக்கு ஒரு மாபெரும் பலி செலுத்த வேண்டியிருக்கிறது. வராதவர் அனைவரும் உயிரிழப்பர் என்றான். பாகாலுக்கு ஊழியம் செய்வோரை ஒழித்து கட்டும் நோக்கிலேதான் இவ்வாறு யேகூ சூழ்ச்சி செய்தான். மேலும் யேகூ, பாகாலுக்கென்று ஒரு திருவிழா கொண்டாடுங்கள் என்று ஆணையிட்டான். அவர்களும் அதை அறிவித்தார்கள். இஸ்ரேல் நாடெங்கும் ஆள்களை அனுப்பி பாகாலுக்கு ஊழியம் செய்தோர் அனைவரையும் வரவழைத்தான். அவர்களுள் எவனும் வர தவறவில்லை. அவர்கள் பாகாலின் கோவிலினுள் நுழைந்தார்கள். பாகாலின் கோவில் முழுவதும் மக்களால் நிறைந்திருந்தது. அப்பொழுது யேகூ ஆடை பொறுப்பாளனிடம், பாகாலின் ஊழியர்கள் அனைவருக்கான ஆடைகளை எடுத்து வந்து கொடு என்றான். அவ்வாறே அவன் அவர்களுக்கான ஆடைகளை எடுத்து வந்து கொடுத்தான். பிறகு யேகூ ரேகாபின் மகன் யோனதாபுடன் பாகாலின் கோவிலினுள் நுழைந்தான்.
அவன் பாகால் ஊழியர்களை நோக்கி, உங்களிடையே ஆண்டவரின் அடியார்கள் யாரேனும் இருக்கிறார்களா என தேடி பாருங்கள். இங்கே பாகாலின் அடியார்கள் மட்டுமே இருக்க வேண்டும் என்றான். பிறகு அவர்கள் பலி பொருள்களையும் எரிபலிகளையும் செலுத்த உள்ளே நுழைந்தார்கள். ஆனால் ஏகு எண்பது காவலரை வெளியே நிறுத்தி வைத்து, உங்கள் கையில் அளிக்கப் போகிற ஆள்களில் எவனையாகிலும் நீங்கள் தப்பியோடவிட்டால் அவனுக்கு பதிலாக உங்கள் உயிரை இழப்பீர்கள் என்று கூறியிருந்தான். எரிபலி முடிந்தவுடன் ஏகு காவலர்களையும் படைத்தலைவர்களையும் நோக்கி, நீங்கள் உள்ளே சென்று அவர்களில் ஒருவனும் தப்பி ஓடிவிடாமல் எல்லாரையும் வெட்டி வீழ்த்துங்கள் என்றான். அதன்படியே காவலர்களும் படைத்தலைவர்களும் அவர்களை வாளுக்கு இரையாக்கி அவர்களுடைய பிணங்களை வெளியே எறிந்தபின் பாகால் கோவிலின் உள்ளறைக்கு சென்றார்கள். அவர்கள் அங்கிருந்த பாகாலின் சிலை தூணை வெளியே கொண்டு வந்து எரித்து போட்டார்கள். இவ்வாறு பாகாலின் சிலை தூணை எரித்து பாகாலின் கோவிலையும் அவர்கள் இடித்து போட்டார்கள். இன்று வரை அது கழிவறையாக பயன்பட்டு வருகிறது. இவ்வாறு ஏகு இஸ்ரேல் நாட்டினின்று பாகால் வழிபாட்டை அறவே ஒழித்தான். ஆயினும் இஸ்ரேலரை பாவத்திற்கு உள்ளாக்கிய நேபாற்றின் மகன் யெரொபெயாமின் பாவ வழியினின்று ஏகு விலகவில்லை. பெத்தேலிலும் தானிலும் இருந்த பொற்கன்றுகளை கைவிடவும் இல்லை. பின்பு ஆண்டவர் ஏகுவை நோக்கி, என் பார்வையில் செம்மையானதை நீ நன்கு செய்து முடித்ததாலும் ஆகாபின் குடும்பத்தினருக்கு எதிராக நான் விரும்பியவற்றையெல்லாம் நிறைவேற்றினதாலும் உன் புதல்வர் இஸ்ரேலின் அரியணையில் நான்காம் தலைமுறை வரை வீற்றிருப்பர் என்றார். ஆனால் ஏகு இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரின் சட்டத்தை தன் முழு இதயத்தோடு பின்பற்றவில்லை. அவன் இஸ்ரேலை பாவத்திற்கு உள்ளாக்கிய யெரொபெயாமின் பாவ வழியினின்று விலகவும் இல்லை. ஏகூவின் இறப்பு. அக்காலத்தில் ஆண்டவர் இஸ்ரேல் நாட்டின் பரப்பளவை குறைக்கத் தொடங்கினார். அசாயேல் அதன் எல்லைப் பகுதிகள் அனைத்தையும் கைப்பற்றலானான். காத்து, ரூபன், மனாசே ஆகிய குலங்களுக்கு உரியதும் யோர்தானுக்கு கிழக்கே இருந்ததுமாகிய கிலயாது நாடு முழுவதையும் அர்னோன் பள்ளத்தாக்கில் உள்ள அரோயேர் முதல் கிலயாது பாசான் வரையுள்ள நாடுகளையும் அவன் கைப்பற்றலானான். ஏகூவின் பிற செயல்களும் அவன் செய்தவை யாவும் அவன் வீர செயல்கள் யாவும் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? ஏகு தன் மூதாதையருடன் துயில் கொண்டான். சமாரியா நகரில் அவனை அடக்கம் செய்தனர். அவனுக்கு பின் அவனுடைய மகன் யோவாகாசு அரசனானான். ஏகு சமாரியாவிலிருந்து கொண்டு இருபத்தெட்டு ஆண்டுகள் இஸ்ரேலை ஆட்சி செய்தான். அரசர்கள் இரண்டாம் நூல் அதிகாரம் பதினொன்று. யூதாவின் அரசி அத்தலியா.
அகசியாவின் தாய் அத்தலியா தன் மகன் இறந்துவிட்டதைக் கண்டு கிளர்ந்தெழுந்து அரச குடும்பத்தார் அனைவரையும் கொன்றாள். அரசன் யோராமின் மகளும் அகசியாவின் சகோதரியுமான யோசேபா என்பவள் அகசியாவின் மகன் யோவாசை தூக்கி கொண்டு போய் ஒளித்து வைத்தாள். அவன் கொல்லப்படவிருந்த அரசிளம் புதல்வர்களில் ஒருவன் ஆவான். அவனையும் அவன் செவிலி தாயையும் தனது பள்ளி அறையினுள் அத்தலியாவின் பார்வையிலிருந்து யோசேபா மறைத்து வைத்தாள். எனவே அவன் உயிர் தப்பினான். அவன் ஆறு ஆண்டுகள் தன் செவிலி தாயோடு ஆண்டவரின் இல்லத்தில் தலைமறைவாய் இருந்தான். அந்நாள்களில் அத்தலியாவே நாட்டை ஆண்டு வந்தாள். ஏழாம் ஆண்டில் அரச மெய்காப்பாளர், அரண்மனை காவலர் ஆகியோரின் நூற்றுவர் தலைவர்களை குருவாகிய யோயாதா வரவழைத்து ஆண்டவரின் இல்லத்திற்குள் கூட்டி சென்றார். அங்கு அவர் அவர்களோடு ஓர் உடன்படிக்கை செய்து கொண்டார். பின்னர் அக்கோவிலில் அவர்களை ஆணையிட செய்து அரசனின் மகனை அவர்களுக்கு காட்டினார். அவர் அவர்களிடம், நீங்கள் செய்ய வேண்டியது இதுவே. நீங்கள் ஓய்வு நாளில் பணியேற்கும் பொழுது உங்களில் மூன்றில் ஒரு பங்கினர் அரண்மனைக்கு காவல் இருக்க வேண்டும். இரண்டாவது பங்கினர் சூர் என்னும் வாயிலில் காவல் காத்து நிற்க வேண்டும். மூன்றாவது பங்கினர் மற்றைய காவலர்களுக்கு பின்னால் வாயிலில் காவல் இருக்க வேண்டும். ஓய்வு நாளில் விடுப்பில் செல்லும் இரு குழுக்களும் அரசனை ஆண்டவரின் இல்லத்தில் பாதுகாத்து நிற்க வேண்டும். யோவாசு அரசனை ஒவ்வொருவனும் படைக்கலன்களுடன் பாதுகாத்து உங்களை நெருங்குபவன் எவனாயினும் அவனை கொல்ல வேண்டும். அரசன் வந்து போகும் இடமெல்லாம் நீங்களும் அவனோடு இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டு கூறினார். குரு யோயாதா கட்டளையிட்டு கூறிய அனைத்தையும் நூற்றுவர் தலைவர்கள் செய்தார்கள். ஓய்வு நாளில் விடுப்பில் செல்வோர், பணி ஏற்போர் ஆகிய தங்கள் வீரர்கள் அனைவரையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் குரு யோயாதாவிடம் வந்தார்கள். அவர் ஆண்டவரின் இல்லத்தில் இருந்த தாவீது அரசரின் ஈட்டிகளையும் கேடயங்களையும் நூற்றுவர் தலைவர்களுக்கு எடுத்து கொடுத்தார். கையில் படைக்கலன் தாங்கியவாறு காவலர் திருக்கோவிலின் தென்புறம் தொடங்கி வடப்புறம் வரை பலிபீடத்தையும் திருக்கோவிலையும் சுற்றி அரசனை பாதுகாத்து நின்றனர். பின்பு குரு யோயாதா இளவரசனை வெளியே கூட்டி வந்து அவனுக்கு முடிசூட்டி உடன்படிக்கை சுருளை அவனிடம் அளித்தார். இவ்வாறு அவன் திருப்பொழிவு பெற்று அரசனானான்.
அனைவரும் கைத்தட்டி அரசர் நீடுழி வாழ்க என்று முழங்கினர். மக்களும் காவலரும் எழுப்பிய ஒலியை அத்தலியா கேட்டு ஆண்டவரின் இல்லத்தில் கூடியிருந்த மக்களிடம் வந்தாள். மரபுக்கு ஏற்ப அரசன் தூணருகில் நிற்பதையும் படைத்தலைவர்களும் எக்காளம் ஊதுபவர்களும் அவன் அருகில் இருப்பதையும் நாட்டின் எல்லா மக்களும் மகிழ்ச்சி கொண்டாடி எக்காளம் ஊதுவதையும் அவள் கண்டாள். உடனே அவள் தன் ஆடைகளை கிழித்து கொண்டு சதி சதி என்று கூக்குரலிட்டாள். அப்பொழுது குரு யோயாதா படைகளுக்கு பொறுப்பேற்றிருந்த நூற்றுவர் தலைவர்களை நோக்கி, படையணிகளுக்கு வெளியே அவளை கொண்டு செல்லுங்கள். அவளை எவனாகிலும் பின்பற்றினால் அவனை வாளால் வெட்டி வீழ்த்துங்கள் என்று கட்டளையிட்டார். அவளை ஆண்டவரின் இல்லத்தினுள் கொல்லலாகாது என்றும் கூறியிருந்தார். எனவே அரண்மனையின் குதிரை நுழைவாயிலை அவள் அடைந்த பொழுது அவர்கள் அவளை பிடித்தார்கள். அங்கே அவர்கள் அவளை கொன்றார்கள். யோயாதாவின் சீர்திருத்தங்கள். பின்பு யோயாதா ஆண்டவர் ஒரு பக்கமும் அரசனும் மக்களும் மறுபக்கமுமாக அவர்களிடையே உடன்படிக்கை செய்து வைத்தார். இதன் மூலம் அரசனும் மக்களும் ஆண்டவரின் மக்களாய் இருப்பதாக ஏற்றுக்கொண்டார்கள். அவ்வாறே அவர் அரசனுக்கும் மக்களுக்கும் இடையேயும் உடன்படிக்கை செய்து வைத்தார். பிறகு நாட்டிலுள்ள மக்கள் எல்லாரும் பாகாலின் கோவிலுக்கு சென்று பலிபீடங்களையும் சிலைகளையும் தகர்த்தெறிந்தனர். பாகாலின் அர்ச்சகன் மத்தானை பலிபீடங்களுக்கு முன்பாக கொலை செய்தனர். பிறகு குரு யோயாதா ஆண்டவரின் இல்லத்தில் காவலரை நிறுத்தி வைத்தார். மேலும் அவர் நூற்றுவர் தலைவர்கள், அரச மெய் காப்பாளர், காவலர், நாட்டு மக்கள் எல்லாரையும் ஒன்று திரட்டினார். அவர்கள் ஆண்டவரின் இல்லத்தினின்று காவலர் வாயில் வழியாக அரசனை அழைத்து கொண்டு அரண்மனையை வந்தடைந்தார்கள். அரசன் அரியணையில் ஏறி அமர்ந்தான். நாட்டின் எல்லா மக்களும் மகிழ்ச்சி கொண்டாடினார்கள். அத்தலியா அரண்மனையில் வாளால் கொல்லப்பட்ட பின் நகரில் அமைதி நிலவியது. ஏழு வயதிலேயே யோவாசு அரசனானான். அரசர்கள் இரண்டாம் நூல் அதிகாரம் பனிரெண்டு. யூதா அரசர் யோவாசு. ஏகு ஆட்சியேற்ற ஏழாம் ஆண்டில் யோவாசு அரசராகி எருசலேமில் நாற்பது ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். பெயர்செபாவை சார்ந்த சிபியா என்பவரே அவருடைய தாய். குரு யோயாதா கற்றுத்தந்தபடியே யோவாசு ஆண்டவரின் திருமுன் தன் வாழ்நாள் முழுவதும் நேர்மையாய் நடந்து வந்தார். ஆயினும் தொழுகை மேடுகள் அகற்றப்படவில்லை. அத்தொழுகை மேடுகளில் மக்கள் இன்னும் பலியிட்டு கொண்டும் தூபம் காட்டிக்கொண்டும் வந்தார்கள்.
யோவாசு குருக்களை நோக்கி, கணக்கெடுப்பு வரி பணத்தையும் ஒவ்வொருவரும் நேர்ச்சையாக அளிக்கும் பணத்தையும் ஆண்டவரின் இல்லத்திற்கு ஒவ்வொருவரும் அளிக்கும் தன்னார்வ காணிக்கையையும் இவ்வாறு ஆண்டவரின் இல்லத்திற்கு காணிக்கையாக செலுத்தப்படும் பணத்தை எல்லாம் சேகரியுங்கள். ஒவ்வொரு குருவும் பணத்தை தமக்கு அறிமுகமானவர்களிடமிருந்து பெற்று கோவிலில் சிதைந்த பகுதிகளை பழுது பார்க்க வேண்டும் என்றார். ஆயினும் யோவாசு அரியணை ஏறிய இருபத்து மூன்றாம் ஆண்டு வரை குருக்கள் கோவிலை பழுது பார்க்கவே இல்லை. எனவே அரசர் யோவாசு குரு யோயாதாவையும் ஏனைய குருக்களையும் வரவழைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் ஏன் கோவிலை பழுது பார்க்கவில்லை? உங்களுக்கு அறிமுகமானவர்களிடமிருந்து பணத்தை வாங்கி வைத்து கொள்ளாதீர்கள். அதை கோவிலை பழுது பார்க்க கொடுத்து விடுங்கள் என்றார். அவ்வாறே குருக்கள் மக்களிடமிருந்து பணத்தை இனிமேல் பெற்றுக்கொள்வதில்லை என்றும் கோவிலை பழுது பார்க்கும் பொறுப்பேற்பதில்லை என்றும் ஏற்றுக்கொண்டார்கள். குரு யோயாதா ஒரு பணப்பெட்டியை எடுத்து அதன் மூடியில் துளையிட்டு கோவிலின் நுழைவாயிலின் வலப்பக்கமாக பீடத்தருகே வைத்தார். வாயிலை காவல் செய்த குருக்கள் ஆண்டவரின் இல்லத்திற்கு வந்த பணம் அனைத்தையும் அதில் போட்டு வந்தார்கள். அப்பணப்பெட்டியில் மிகுதியாய் பணம் சேர்ந்தபோது அரசருடைய கணக்கனும் தலைமை குருவும் வந்து ஆண்டவரின் இல்லத்தில் சேர்ந்த பணத்தை எண்ணி பைகளில் கட்டி வைத்தார்கள். இவ்வாறு கணக்கிடப்பட்ட பணத்தை ஆண்டவரின் இல்லத்தில் பணியை கண்காணிக்குமாறு நியமிக்கப்பட்டவர்களிடம் கொடுத்தார்கள். அவர்களும் ஆண்டவரின் இல்லத்தில் பணியாற்றிய தச்சர்களுக்கும் கொத்தனார்களுக்கும் சிற்பிகளுக்கும் கல் வெட்டுவோருக்கும் ஊதியம் அளித்தார்கள். மேலும் அதிலிருந்து ஆண்டவரின் இல்லத்தை பழுது பார்ப்பதற்கு தேவையான மரங்கள், பொலிந்த கற்கள் ஆகியவற்றை வாங்குவதற்கும் அக்கோவிலை சீர்படுத்துவதற்கு தேவையான மற்ற செலவுகளுக்கும் அவர்கள் பயன்படுத்தினார்கள். ஆயினும் ஆண்டவரின் இல்லத்திற்கு தேவையான பொன் வெள்ளி பாத்திரங்கள், அணைப்பான்கள், கிண்ணங்கள், எக்காளங்கள் ஆகியவற்றை செய்வதற்கு ஆண்டவரின் இல்லத்தில் செலுத்தப்பட்ட வெள்ளி பணம் பயன்படுத்தப்படவில்லை. ஏனெனில் ஆண்டவரின் இல்லத்தை பழுது பார்த்து வந்த வேலையாள்களுக்காக மட்டுமே அது பயன்படுத்தப்பட்டது. வேலையாள்களுக்கு கூலி கொடுக்குமாறு அப்பணத்தை பெற்றுக்கொண்டவர்களிடம் ஒரு கணக்கும் கேட்கவில்லை. அந்த அளவுக்கு அவர்கள் நாணயமாக நடந்து கொண்டார்கள். குற்ற நீக்க பலிக்கான பணமும் பாவம் போக்கும் பலிக்கான பணமும் ஆண்டவரின் இல்லத்திற்கு கொண்டு வரப்படவில்லை. ஏனெனில் அவை குருக்களுக்கு உரியவை. அப்பொழுது சிரியாவின் மன்னன் அசாயேல் காத்து நகரோடு போரிட சென்று அதை கைப்பற்றினான். பின்பு அவன் எருசலேமை தாக்கும் நோக்கில் புறப்பட்டு வந்தான்.
எனவே யூதாவின் அரசர் யோவாசு தம் முன்னோர்களாகிய யூதாவின் அரசர்கள் யோசபாத்து, யோராம், அகசியா ஆகியோர் நேர்ந்தளித்த காணிக்கை பொருள்கள் அனைத்தையும் தாம் நேர்ந்தளித்த காணிக்கைகளையும் ஆண்டவர் இல்லம், அரச மாளிகை ஆகியவற்றின் கருவூலங்களில் காணப்பட்ட தங்கம் அனைத்தையும் எடுத்து சிரியாவின் மன்னன் அசாயேலுக்கு அனுப்பினார். எனவே அசாயேல் எருசலேமை விட்டு திரும்பி சென்றான். யோவாசின் பிற செயல்களும் அவர் செய்தவை யாவும் யூதா அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? யோவாசின் அலுவலர் அவருக்கு எதிராக கிளம்பி சதி திட்டம் செய்து சில்லாவுக்கு இறங்கி செல்லும் வழியில் பெத்மில்லோ என்னுமிடத்தில் அவரை கொன்றனர். அவரை கொன்ற அலுவலர் சிமயாத்தின் மகன் யோசாக்கரும் சோமேரின் மகன் யோசபாத்தும் ஆவர். அவர் இறந்து தாவீதின் நகரில் தன் மூதாதையருடன் அடக்கம் செய்யப்பட்டார். அவருக்கு பின் அவர் மகன் அமட்சியா அரசனானான். அரசர்கள் இரண்டாம் நூல் அதிகாரம் பதிமூன்று. இஸ்ரேல் அரசன் யோவாகாசு. யூதா அரசன் அகசியாவின் மகன் யோவாசு ஆட்சியேற்ற இருபத்து மூன்றாம் ஆண்டில் ஏகூவின் மகன் யோவாகாசு சமாரியாவில் இருந்து கொண்டு இஸ்ரேல் நாட்டை பதினேழு ஆண்டுகள் ஆட்சி செய்தான். அவன் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்து வந்தான். இஸ்ரேலை பாவத்திற்கு உள்ளாக்கிய நேபாற்றின் மகன் யெரொபெயாமின் பாவ வழியிலேயே அவனும் நடந்து வந்தான். எனவே ஆண்டவர் இஸ்ரேல் மீது கோபம் கொண்டு அவர்களை சிரியாவின் மன்னன் அசாயேலின் கையிலும் அசாயேலின் மகன் பெனத்தாதின் கையிலும் நீண்ட நாள் விட்டுவிட்டார். ஆனால் யோவாகாசு ஆண்டவரின் கருணை பார்வையை நாட ஆண்டவரும் அவனுக்கு செவி சாய்த்தார். ஏனெனில் சிரியாவின் மன்னன் பிடியில் இஸ்ரேல் நசுக்குண்டு கிடப்பதை அவர் கண்டார். இஸ்ரேலுக்கு ஆண்டவர் ஒரு மீட்பரை தரவே இஸ்ரேலர் சிரியரின் பிடியினின்று விடுதலை அடைந்தனர். இஸ்ரேல் மக்கள் முன்னைய நாள்களில் இருந்தது போல் தங்கள் சொந்த கூடாரங்களில் குடியிருந்தார்கள். ஆயினும் இஸ்ரேலை பாவத்திற்கு உள்ளாக்கிய யெரொபெயாம் வீட்டாரின் பாவ வழியை விட்டு விலகாது வாழ்ந்தார்கள். மேலும் அசேரா கம்பம் சமாரியாவில் இன்னும் நின்று கொண்டிருந்தது. யோவாகாசுக்கு அவனுடைய மக்களுள் ஐம்பது குதிரை வீரரும் பத்து தேர்களும் பதினாறாயிரம் காலாள் படையினருமே எஞ்சி இருந்தனர். ஏனெனில் சிரியாவின் மன்னன் அவர்களை அழித்து போரடிக்கும் களத்து தூசி போல் ஆக்கியிருந்தான். யோவாகாசின் பிற செயல்களும் அவன் செய்தவை யாவும் அவன் பேராற்றலும் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? யோவாகாசு தன் மூதாதையருடன் துயில் கொண்டு சமாரியாவில் அடக்கம் செய்யப்பட்டான். அவனுக்கு பின் அவன் மகன் யோவாசு அரசனானான்.
இஸ்ரயேல் அரசன் யோவாசு. யூதாவின் அரசன் யோவாசு ஆட்சியேற்ற முப்பத்து ஏழாம் ஆண்டில் யோவாகாசின் மகன் யோவாசு இஸ்ரயேல் நாட்டின் அரசனாகி சமாரியாவில் இருந்து கொண்டு பதினாறு ஆண்டுகள் ஆட்சி செய்தான். அவன் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்தான். இஸ்ரயேலை பாவத்திற்கு உள்ளாக்கிய நேபாற்றின் மகன் யெரொபெயாமின் பாவ வழியிலேயே நடந்து வந்தான். யோவாசின் பிற செயல்களும் அவன் செய்தவை யாவும் யூதாவின் அரசன் அமட்சியாவுடன் போரிட்ட பொழுது அவன் காட்டிய பேர் ஆற்றலும் இஸ்ரயேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? யோவாசு தன் மூதாதையரோடு துயில் கொண்ட பின் யெரொபெயாம் அரியணை ஏறினான். யோவாசு சமாரியாவில் இஸ்ரயேலின் அரசர்களோடு அடக்கம் செய்யப்பட்டான். எலிசாவின் இறப்பு. எலிசா நோயினால் வாதைப்பட்டு சாக கிடந்த பொழுது இஸ்ரயேலின் அரசன் யோவாசு அவரிடம் சென்று, என் தந்தையே, என் தந்தையே, இஸ்ரயேலின் தேரே, அந்த தேரின் பாகானே என்று அவருக்கு முன்பாக கதறி அழுதான். எலிசா அவனை நோக்கி, வில்லையும் அம்புகளையும் எடுத்துக்கொள்ளும் என்றார். அவ்வாறே அவன் வில்லையும் அம்புகளையும் எடுத்துக்கொண்டான். அப்பொழுது அவர் இஸ்ரயேலின் அரசனை நோக்கி, வில்லை உம் கையால் வளையும் என்றார். அவன் வில்லை தன் கையால் வளைத்ததும் எலிசா தம் கைகளை அரசனின் கைகளின் மேல் வைத்தார். அவர் அவனை நோக்கி, கீழ்ப்பக்கம் உள்ள பலகணியை திறவும் என்றார். அவன் அதை திறந்தவுடன் எலிசா, ஓர் அம்பை எய்யும் என்றார். அவனும் அவ்வாறே செய்தான். அவர், அது ஆண்டவரது மீட்பின் அம்பு, சிரியர் மீது கொள்ளவிருக்கும் வெற்றியின் அம்பு, நீர் அபேக்கில் சிரியரை முற்றிலும் அழிப்பீர் என்றார். அவர் மீண்டும் அம்புகளை கையில் எடும் என்றார். அவற்றை அவன் எடுக்கவே அவர் இஸ்ரயேல் அரசனிடம், தரையில் அம்பு எய்யும் என்றார். அவன் மூன்று முறை எய்துவிட்டு நிறுத்தினான். எனவே ஆண்டவரின் அடியவர் அவன்மேல் சினம் கொண்டு, நீர் ஐந்து அல்லது ஆறு முறை எய்திருந்தால் சிரியரை முற்றிலும் கொன்றழித்திருப்பீர். ஆனால் இப்பொழுது அவர்களை மூன்று முறை மட்டுமே முறியடிப்பீர் என்றார். இதன்பின் எலிசா இறந்தார். அவரை அடக்கம் செய்தனர். ஒவ்வொரு இளவேனிற் காலத்திலும் மோவாபிய கொள்ளை கூட்டத்தினர் வந்து நாட்டை தாக்குவது வழக்கம். இறந்த ஒருவனை சிலர் புதைத்து கொண்டிருந்த பொழுது அந்த கொள்ளை கூட்டத்தினரை கண்டனர். எனவே அவன் பிணத்தை எலிசாவின் கல்லறையில் போட்டுவிட்டு ஓடினர். எலிசாவின் எலும்புகளின் மேல் பட்டவுடனே அந்த ஆள் உயிர் பெற்று எழுந்து நின்றான்.
இஸ்ரேலுக்கும் சிரியாவுக்கும் இடையே போர். யோவாகாசின் வாழ்நாள் முழுவதும் சிரியாவின் மன்னன் அசாயேல் இஸ்ரேலை துன்புறுத்தி வந்தான். ஆனால் ஆண்டவர் இஸ்ரேலருக்கு கருணையும் இரக்கமும் காட்டி அவர்களை பரிவுடன் பாதுகாத்தார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோரோடு தாம் செய்திருந்த உடன்படிக்கையின் பொருட்டு அவர்களை அழிக்கவோ தம் திருமுன்னின்று தள்ளிவிடவோ இன்று வரை அவர் மனம் ஒப்பவில்லை. சிரியாவின் மன்னன் அசாயேல் இறந்தவுடன் அவன் மகன் பெனத்தாது அவனுக்கு பின் மன்னனானான். யோவாகாசின் மகன் யோவாசு தன் தந்தையிடமிருந்து அசாயேலின் மகன் பெனத்தாது கைப்பற்றியிருந்த நகர்களை திரும்ப கைப்பற்றினான். யோவாசு மூன்று முறை அவனை முறியடித்து இஸ்ரேலின் நகர்களை மீட்டு கொண்டான்.